Hi friends, Rajesh. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை பற்றி தான் பார்க்க போறோம். இது தூத்துக்குடியில ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. விஓசி அவர்கள், வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோட தலைவர் யாரு அப்படின்னு இப்போ கேட்டீங்கன்னா பாண்டித்துரை தேவர் அவர்கள். இதோட செக்ரட்டரி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா விஓசி. விஓசி தான் செக்ரட்டரியா இருந்தார். அடுத்து இதோட சட்ட ஆலோசகர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சி விஜய ராகவாச்சாரி. நம்ம சொல்லுவோம் சேலம் சி விஜய ராகவாச்சாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாக்பூர் செஷனோட நாக்பூர் ஐஎன்சி மாநாடோட இவருடைய தலைமையில தான் நடைபெற்றிருக்கும், உங்களுக்கே தெரியும். அடுத்து கப்பலோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் எஸ் காலியா மற்றும் எஸ் எஸ் லாவோ. இந்த இரண்டு கப்பல் எங்க இருந்து எங்க விட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு துறைமுகத்துக்கு விடப்பட்ட ஒரு கப்பல். இந்த கப்பலை இந்தியன் பீப்புள்ஸ் அதிகமாக ஆதரிச்சாங்க. பிரிட்டிஷோட கப்பலை விட இந்தியன்ஸ் பீப்புள் வந்து அதிகமாக ஆதரிச்ச ஒரு கப்பல். இந்த கப்பலோட ஷேர்ஸ் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டும் பத்து லட்ச ரூபா. மொத்தமா அந்த கப்பல் வாங்குறதுக்கு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. மொத்த அமௌண்ட்டும் விஓசி தான் போட்டாரா அப்படின்னா இல்ல, ஷேர்ஸ் மூலமா அந்த கப்பல் வாங்கப்பட்டது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஷேர்ஸ், ஒரு ஷேரோட மதிப்பு இருபத்தஞ்சு ரூபா. அப்ப ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா பத்து லட்ச ரூபா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல அதிகமா ஷேர் வாங்கினா ஹோல்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காஜி பக்கீர் முகமது அப்படிங்கிற பர்சன் தான் அதிகமா ஷேர் வாங்கியிருப்பாரு. எவ்வளவு ஷேர் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஷேர் வாங்கியிருப்பாரு. ஒரு ஷேரோட மதிப்பு இருபத்தஞ்சு ரூபா. மொத்தமா ரெண்டு லட்ச ரூபா அமௌண்ட் போட்டிருப்பாரு. இப்போ பத்து லட்ச ரூபாயில ரெண்டு லட்ச ரூபா மிஸ்டர் காஜி பக்கீர் முகமது அவர்களால் போடப்பட்டது. அதுக்கப்புறம் ஷேர் அதிகமா போட்டது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாண்டித்துரை தேவர் அவர்கள், தலைவராக இருக்கக்கூடிய பாண்டித்துரை தேவர் அவர்கள். இந்த கப்பலோட சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தோட பெருமையை பத்தி கேசரி மற்றும் மராத்தா பத்திரிகையில பாலகங்காதர திலகர் ரொம்ப பெருமையா எழுதியிருப்பாரு. சுதேசி இயக்கத்துக்கு ஆதரவாக மிக சக்சஸ்ஃபுல்லான ஒரு போராட்டங்கள் பண்ண ஒரு தமிழ்நாட்டு சுதந்திர போராட்ட தியாகி அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருப்பாரு. Okay, thank you.